வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ. எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கர பேச கரவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேன்.
மம்மி, ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கா கோயிலுக்கான்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. கோயிலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி உங்களோட பிறந்த நாள். Wish you happy birthday. இன்னைக்கு வேற ஃபுல்லாக நீங்கள் வேற கூடயே இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. என்னன்னு தெரியல. அப்பாவும் நானும் வேற கூடயே இருக்கணுமா?
ஆமாப்பா, ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் பிறந்த நாள் அப்போ கூட இருக்கீங்க. அதனால் இன்னைக்கு ரெண்டு பேரும் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, என்னை விட்டு என் கூடயே தான் இருக்கணும்.
டேடி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். உங்களுக்கு தான் உடம்பு இப்போ சரியாயிடுச்சுல்ல, நீங்கள் ஆஃபீஸ் வரலாம்ல?
இல்லைப்பா, இன்னும் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். இல்லைப்பா, உன்னை மட்டும் தனியாக ஆஃபீஸ் அனுப்போனா நான் வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறேன் சொல்லு? உடம்பு நல்லா ஆன உடனே நானும் வந்துடுவேன். அம்மா சரி கோயிலுக்கு கூப்பிட்டால, அதனால தான் நான் வந்தேன். இல்லைன்னா நான் எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறேன்.
என்ன டேடி நடிக்கிறீங்களா? நான் கேட்டால் உடனே வந்து அது இதுன்னு சொல்கிறீங்க.
அப்படிலாம் இல்லை சத்யன், நான் ஏன் போய் சொல்ல போகிறேன்?
சரி சரி, சும்மா தான் கேட்டேன்.
ஏங்க, இதான் நல்ல நேரம். நம்ம சின்னுவுக்கு பொண்ணு பார்த்துருக்கோம்ல, அதை பற்றி சொல்லிடலாம். இதுக்கப்புறம் எப்போ சொல்கிறதுன்னு தெரியல. இதோட ஒரு நல்ல நேரமும் கிடைக்காது.
சரிதான் சந்திரா.
என்ன டேடி மம்மி ரெண்டு பேரும் கொசு கொசுன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்ன?
சின்னு, அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா. கேட்டு நீ கோவப்படக்கூடாது, சரியா?
ஏன் என்னம்மா? சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
சின்னு, நம்ம தேவி அம்மாவோட ஃபேமிலியை சமீபத்தில் தான்டா பார்த்தோம்.
தேவி அம்மாவா? யாருமா அது?
என்னடா அதுக்குள்ளேயே மறந்துட்டியா? ஆ, தேவி அம்மாடா, உன்னை எனக்கு காப்பாற்றி கொடுத்த தேவதை தேவி.
ஓ, அவங்களா? அவங்கள தெரியாதாம்மா? அவங்கள தான் தினமும் சாமியா கும்பிடுறனே. ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்தனால தெரியாத மாதிரி கேட்டுட்டேன். சரி சரி சொல்லுங்க.
ஆமாண்டா சின்னு, ஆனால் தேவியோட ஃபேமிலியை கொஞ்ச நாள் முன்னாடி தான் பார்த்தோம். பத்ரி அங்கிள் இருக்காருல்ல, அவர் தான் அப்பா பார்த்துட்டு வந்தார். நானும் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஓ, எப்படிம்மா இருக்காங்க? ஆ, இப்போ எங்க இருக்காங்களா? நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சின்னு. அவங்க இப்போ டெல்லியில் ஆக்ராக்கு பக்கத்தில் இருக்காங்களாம். சிமி கூட நல்லா இருக்காளாம். அவ பேர் மான்சியாம்.
சிமியா, இந்த பேரை கேட்டாலே என் நெஞ்சுக்குள்ள என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, அதை வெளியே கட்டாம இருக்கணும். ஓ சரி சரிம்மா.
மான்சிக்கும் கல்யாணம்லாம் ஆயிடுச்சாம்.
ஓ, சிமிக்கு மேரேஜ் வேற ஆயிடுச்சா? பரவாயில்லையே.
ஆமாம் சத்யா, நாங்கள் வேற மாதிரி நினச்சோம், ஆனால் நடக்காமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது?
ஏம்மா என்னாச்சு? நீங்க என்ன நினைச்சீங்க? மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுட்டு சொல்றீங்க.
அது வந்து உன் அப்பாவை காப்பாற்றி கொடுத்தார்ல பத்ரி அண்ணா, உன் உயிரை காப்பாற்றி கொடுத்த தேவி இவங்களோட மக மான்சியை தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அது நமக்கு கொடுப்பனை இல்லாமல் போச்சு. ஆனால் ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவை திறக்குங்கிற மாதிரி நமக்கு அந்த குடும்பத்தோடையே இணையறதுக்கு இன்னொரு ஒரு பொண்ணு இருக்குது.
புரியலம்மா, என்ன சொல்ல வர்றீங்க?
சந்திரா இரு. தம்பி இங்கே பாரு சின்னு, அது ஒன்றும் இல்லை. அதாவது தேவியோட மக மான்சி தான் உனக்குன்னு நினச்சி நாங்கள் பொண்ணு கேட்டோம். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால நமக்கு உயிர் கொடுத்த குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணலாமேன்னு நாங்களும் நினச்சோம். அந்த மாதிரி பொண்ணும் கிடைக்கலையேன்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சுது, நம்ம பத்ரி வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம். அதில் வந்து ஒரு பொண்ணு இருக்குது, பேர் ரீத்துவான். அந்த பொண்ணை தான் உனக்கு மேரேஜ் பண்ணுறதா அம்மாவும் நானும் முடிவு பண்ணியிருக்கோம். நீ என்ன முடிவு பண்ணுற?
பா என்னப்பா இதெல்லாம் தேவையில்லாத வேலை இல்லை. ஒரு குடும்பத்துக்கு நன்றி காட்டுறதுக்காக ஒரு கல்யாணமா பண்ணுவாங்க? என்னப்பா இதெல்லாம் ஸ்டூப்பிட்டா இருக்குல்ல. நன்றி செய்ய நினைச்சா நம்ம சொத்துல பாதி எழுதி கொடுங்க, ஏன் எல்லாத்தையும் கூட கொடுங்க. ஆனா அதுக்காக கல்யாணத்தெல்லாம் முடிவு பண்றது நியாயம் இல்லை.
சத்யா என்ன? என்ன உனக்கு திடீர்னு இவ்வளோ கோவம்? என்ன சத்யா பேசுகிற? என்ன பேசுகிற நீ? பணமும் சொத்தும் உங்கள் ரெண்டு பேரோட உயிருக்கு ஈடாகுமா? தலைமுறைக்கும் ஒரு நியாயமான சொந்தம் உருவாகணும்னு நான் நினச்சது தப்பா? தேவியோட மக வயிற்றுல நம்ம குடும்ப வாரிசு வரணும்னு நாங்கள் நினச்சது தப்பா? என்ன உங்ககிட்ட சொன்னால் ரொம்ப கோவப்படுற?
மா புரியாம பேசாதீங்கம்மா. கல்யாணங்கிறது ஒரு வந்து விபத்தை மையமா வச்சா முடிவு பண்ற விஷயம் அது.
என்னடா என்ன சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்ற? இதெல்லாம் புதுசாக பேசுற நீ. ஆன்லைனில் பார்க்காமலே வந்து திருமணத்தை நிச்சயம் பண்ணிக்கிற இந்த காலத்தில் நம்ம உயிரை காப்பாற்றின குடும்பத்தோட திருமணம் உறவு வச்சுக்கிறதுல என்ன குத்தம் இருக்குது?
என்னப்பா குத்தி காட்டுறீங்களா? சரி பரவாயில்ல. ஆனா அங்க காதல்ன்ற ஒரு விஷயம் கடைசி வரைக்கும் இருக்குமா? இப்போ நீங்க சொல்றது கடமை. கடமைக்கு காதல் இல்லாம கல்யாணம் செஞ்சுக்க முடியுமா?
புரியாம பேசாத சத்யா. என் அப்பாவுக்கு உன் தாத்தாவுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு அவசரமா உன் அம்மாவை பொண்ணு பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரே வாரத்துல எல்லாம் முடிச்சு வச்சாங்க. இப்போ நாங்க சந்தோஷமா வாழலையா? எல்லாம் எங்களுக்குள்ளேயும் காதல் இல்லாமையா போச்சு? எல்லாத்துக்கும் நம்ம மனசு தாண்டா காரணம்.
பா ப்ளீஸ் புரிஞ்சுக்கிங்க, எனக்கு மேரேஜ் எல்லாம் இஷ்டமே இல்லை.
எனக்கு தெரியும் சத்யா, நீ இப்படி தான் சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இன்னும் அந்த சிவமித்காவை மறக்கவே இல்லை தானே?
அப்பா சொல்றது நிஜமா சின்னு? அவ கல்யாணம் ஆனவடா, நீ இன்னும் அவளை மறக்காம இருக்கிற. அவளோட மானத்துக்கும் நீ அவமானமாயிருவ. நம்ம குடும்பத்துக்கும் அவமானம். உன்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல சத்யா. கடவுளே, என் குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் உயிரோட இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கல.
அம்மா ப்ளீஸ், உங்கள் பிறந்த நாள் அதுவுமா இப்படி அழுவாதீங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, அழுவாதீங்கம்மா.
அழாத சந்திரா, நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதானே நடக்கும். நீ கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அம்மா அழாதீங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, நான் யோசிச்சு சொல்கிறேன்.
சரிப்பா, நீ யோசிச்சே சொல்லு.
நம்ம இருக்க வேதனையில் இது வேறயா? நம்ம என்ன நிலமையில இருக்கோம் என்ன இதுன்னு நல்லாவே அப்பாவுக்கு தெரியும். ஆனால் அப்பா அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இந்த மாதிரி பண்ணுறாரே, எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் யார் பக்கம்தான் நிற்பேன்? ஆ, என் காதல் இன்னைக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. அம்மா அப்பாவும் இப்படி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது? என்னை சின்ன வயசில் காப்பாற்றி கொடுத்தாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கோசரம் நான் வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்னோட உயிர் காதலையே நான் ஒழிச்சு கட்டணுமா? காதலை பொசுக்கி அதில் நான் திருமண ஹோமம் வளர்க்கணுமா? முடியுமா என்னால்? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட வாழ்க்கை கெட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? சிமிக்கிட்ட எதுவும் சொல்லி பார்ப்போம், என்ன சொல்கிறான்னு தெரியல.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா?
சிமிக்கு ஒரு மெசேஜ் போடுவோம். சிமி இருக்கியா? அப்பா அம்மாவும் என்கிட்ட பேசவே இல்லை. காலையிலேருந்து மூஞ்சி தூக்கிட்டே இருக்காங்க. நான் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னை யாருக்குமே பிடிக்கல, சிமிக்கும் பிடிக்கல, இப்போ அப்பா அம்மாவுக்கும் பிடிக்கல. நான் இருக்கிறதும் இல்லாததும் ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
அடடா, சத்யன் மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஹாய் சத்யன், எப்படி இருக்கீங்க? சாரி சத்யன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாப்பிட போயிருந்தேனா அதனால தான். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நேற்று ஆன்லைன்லேயே வரல போல இருக்கு.
நேற்று அம்மாவுக்கு பிறந்த நாள் சிமி, ஞாபகம் இருக்கா சிமி? நம்ம சந்திச்சு முழுசா ஒரு வருஷம் ஆச்சு.
ம், ஞாபகம் இருக்கு. அம்மாவோட பிறந்த நாளைக்காக தானே கவிதை தேடி எனக்கு நீங்க ரசிகனா நீங்க?
ஆ.
அம்மாவுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
சரி சிமி.
என்ன சத்யன், ரொம்ப பிஸியா இருக்கீங்களா இல்ல டல்லா இருக்கீங்களா?
ரெண்டும் இல்லை.
அப்புறம் என்னாச்சு?
சிமி, எனக்கு வீட்டில் பொண்ணு பார்த்துருக்காங்க மேரேஜுக்கு.
வரே வா, <laughs> செம்ம குட் நியூஸ் சொல்லியிருக்கீங்க. ம், அட்வான்ஸ் விஷஸ் சத்யன்.
எனக்கு இஷ்டம் இல்லை சிமி.
ஏன் ஏன் என்னாச்சு? ஏன் இஷ்டம் இல்ல?
என்னால் வேற எந்த பொண்ணையும் நினச்சி கூட பார்க்க முடியல சிமி.
சத்யன்.
ஆமா சிமி, நினச்சி கூட பார்க்கவே முடியல.
சத்யன், நீங்க இன்னும் அதையெல்லாம் மறக்கலையா?
முடியல சிமி.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா? ஆ? நான் உங்ககிட்ட பேசவும் உங்களுக்கு வந்து இதெல்லாம் மறக்க முடியாம இருக்கா? நீங்க என்னோட பெண்மையவே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க.
சிமி, நான் என்ன பண்ண?
ஆமா சத்யன், நான் இன்னொருத்தரோட மனைவின்னு தெரிஞ்சும் இன்னும் நான் விரும்புறேன்னு சொல்றது என் பெண்மையவே கேவலப்படுத்துற செயல் தானே? நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தா இதை நீங்க செய்யலாமா?
சிமி ப்ளீஸ், வார்த்தையால என்னை கொல்லாத.
இன்னும் கொஞ்ச நாள்ல என் புருஷன் வந்து என்னை கூட்டிட்டு போயிடுவாரு. ஆ, அப்பவும் நீங்க இப்படிதான் பேசிட்டு இருந்தீங்கன்னா அது என் கணவருக்கு தெரிஞ்சா என்ன ஆவறது சொல்லுங்க? நான் உங்களை நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். அப்புறம் அது பொய்யா போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிர் வாழ்றதே வேஸ்ட். அதுக்கு அர்த்தமே கிடையாது சத்யன்.
அச்சோ சிமி, இப்படிலாம் பேசாத சிமி, என்னால தாங்க முடியாது.
வேற எதை பத்தி பேசுறது சத்யன் சொல்லுங்க? ஒண்ணு நீங்க மாறணும், இல்லைன்னா நான் உயிரை விடணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கணும் சத்யன். நீங்களே சொல்லுங்க எது நடக்கணும்னு.
என் கூட பேசுனா உனக்கு வந்து பிடிக்கலையா சிமி? உயிர் போற அளவுக்கு இருக்கா? நான் அந்த அளவுக்கு கெட்டவனா இருக்கனா?
சத்யன், நீங்க கெட்டவரா இருக்கீங்கன்னு நான் சொல்ல கிடையாது. இந்த மாதிரி கல்யாணம் ஆன ஒரு பொண்ணை நினைச்சிட்டு இருக்கிறது தப்பு தானே? கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இந்த தண்டனை? பாவம் என் சத்யன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு.
என் சிமி என்னை இப்படி பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த அளவுக்கு என்னைய வந்து வேண்டாம் வெறுப்பா பேசிட்டா.
சத்யன் இருக்கீங்களா இல்லையா? என்ன என்ன எந்த பதிலுமே சொல்லாம இருக்கீங்க? ஏதாவது பதில் சொல்லிட்டு போங்க.
இப்போ நான் என்ன செய்யணும் சிமி, நீயே சொல்லு.
இப்பவே வீட்டில் போய் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லுங்க. நல்லபடியா மேரேஜ் பண்ணிக்கிட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்குங்க சத்யன்.
சரி சிமி, உனக்கு அதுதான் சந்தோஷம்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இந்த சரி எனக்கு போதாது.
வேற என்ன சிமி சொல்லணும்?
ப்ராமிஸ் பண்ணுங்க. அம்மா அப்பா பார்க்குற பொண்ணை மனைவியா ஏத்துக்குவேன்னு சொல்லி என் மேல ப்ராமிஸ் பண்ணுங்க.
ஏன் சிமி இப்படி கொல்ற என்னைய?
நான் உங்க நல்லதுக்கு தான் சத்யன் சொல்றேன். ஒரு நல்ல வளர்ப்பு வீணாக கூடாது. எப்பவுமே பெற்றவங்களுக்கு பிடிச்ச மகனா நீங்க இருங்க, சரியா? எனக்கு நல்ல ஃப்ரெண்டா நீங்க வந்து ரொம்ப காலத்துக்கு இருக்கணும். ப்ளீஸ் சத்யன், ப்ராமிஸ் பண்ணுங்க.
ம், உன் மேல சத்தியம். அம்மா அப்பா சொல்ற பொண்ணை நான் மனைவியை ஏத்துக்கிறேன். போதுமா?
போதும். ரொம்ப ரொம்ப thanks Sathyan. போதும் எனக்கு இந்த வார்த்தை எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீங்களும் சந்தோஷமா ஹாப்பியா இருங்க சத்யன்.
ம், நீ எனக்காக ஒன்று செய்யணும் சிமி.
சொல்லுங்க சத்யன், என்ன செய்யணும் சொல்லுங்க.
நீயும் உன் கணவரும் இருக்கிற மாதிரி சேர்ந்து ஃபோட்டோ எனக்கு ஒன்று அனுப்பி வைக்கணும்.
கடவுளே, என் புருஷனை என்கிட்ட ஃபோட்டோ கேட்குறாரு. நான் என்ன பண்ணுறது? நான் எங்கே போவேன் ஃபோட்டோவுக்கு? என் வாழ்க்கையே நீதான்டா, என் உயிரே நீதான். நான் உன்னையவே எப்படி என் கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியும்?
என்னாச்சு சிமி, ஏன் எந்த பதிலும் வரல?
ஒன்றுமில்ல அம்மா, நீங்கள் சீட்டிங் பண்ணுறீங்களோ? முதல்ல உங்கள் கல்யாணம் ஆகி மேரேஜ் ஃபோட்டோ வரும்ல, அதை அனுப்புங்க. உடனே நானும் எங்கள் ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறேன்.
ம், சரி சிமி.
ஓகே சத்யன், ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கணும். நான் நாளைக்கு பேசுகிறேன்.
சரி Simi, bye.
Bye Sathyan, thank you so much.
கடவுளே, என் வாழ்க்கையில் இத்தனை பேரை திருப்தி பண்ணணும்னு நினைக்கும் போது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, சிமி, அப்பா, அம்மா எல்லாரும் சந்தோஷத்துக்காக நான் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாம் அதுவும் ஏதோ ஒன்று நடந்து முடியட்டும்.
Sathyan, Sathyan, நீங்கள் ரீத்துவுக்கு புருஷனாக போகிறீங்க. என்ன சொல்கிறது? ஏதோ சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கேன். என் சத்யன் நான் இவ்வளோ அளவுக்கு என்கிட்ட கெஞ்ச விடுவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பாவம், என்னால் ரொம்ப கஷ்டப்படுறாரு. Sathyan, I love you, I love you so much.
உன் காலடி எல்லாம் ஒலிக்கும் ஒலிக்கும், இதயம் துடிக்கும். உன்னாடையில் பொன்னோனே என் ஜீவனும் துடிக்கும் துடிக்கும், உயிரை வலிக்கும். நான் உன்னை துரத்தி அடிப்பதும் நீ தூக்கம் பறிப்பதும் சரியா முறையா? காதல் பிறந்தால் இதுதான் கதியா?